சூமா பையனோட அழக சத்தம் என் மனசுக்குள்ளே இருக்கு எனக்கு நம்பிக்கையே இல்ல அவங்க அப்பனை கொண்டு இருப்பானு நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் சொந்த அப்பனை கொல்ற அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு கிட்டவில்லை சுப்பிரமணிய பாவம் எனக்கு தெரியும் அவன் ஒரு அப்பாவின்னு எனக்கு அந்த சாமி மேலதான் சந்தேகமா இருக்கு சுவாமி இந்த கிராமத்தோட ரச்சகன்ப்பா சுவாமில்ல அப்படி பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு ஏன் சொன்னாரு ஆஹ் வல்ல பண்ண சொல்றதுதான் சரி இனி என்ன பண்றது வல்லப்பண்ணா நாளைக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சந்தேகம் ஒரு மனோவியாதி எனக்கு எந்த வியாதியும் இல்ல உன்னோட இதய துடிப்ப நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் உனக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் நீ விஷயம் தெரிஞ்சவ மாதிரி நடிக்கிற நடுராத்திரி உன் வீட்டுக்கு தெற்கு வாசலுக்கு முன்னால பனிரெண்டு அடி தாண்டி ரெண்டு அடி தோண்டனா எல்லா துர்சிந்தனை எத்தனை அடி சொன்னார் அடி பகுத்தறிவு இல்லாத போலிச்சாமியார் நடுராத்திரி உன் வீட்டுக்கு தெற்கு வாசலுக்கு முன்னால பனிரெண்டு அடி தாண்டி ரெண்டு அடி தோண்டனா எல்லா துர்சிந்தனைகளுக்கும் விட கிடைக்கும் வாசலுக்கு பன்னெண்டு அடிக்கு முன்னாடி ரெண்டு அடி தோண்டினா பணமக்கிட்ட தான் கிடைக்கும் சாமிக்கு வேற வேலை இல்ல அதுவும் பாதி ராத்து நமக்கு பெசாக படைப்போம் எதுக்காக அந்த கோழிச்சாமியை அப்படி சொன்னால் ஒரு நில புதையலாக இருக்குமோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஈஸ்வரா அஞ்சு கூட தங்க கிடைச்சா நல்லாயிருக்கும்

யோ மாத்தி அனுப்பி தச்சு இப்ப கரெக்டு நாலு ஏழு ஒன்பது எட்டு ஒரு மண்டோடு இந்த பக்கம் போச்சா மண்டோடு மண்டோடு நீ பைத்தியமா

எதுல இருந்து விட்ட ஏழு ஒன்பது பத்து நாலு ஆறு எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ கொலை பண்ற அளவுக்கு கெட்டுமா இல்ல எனக்கு தெரியும் சுப்பிரமணி சந்தோஷமா இருக்கிறீங்க இருக்கு இந்த வயசுல இருக்க வேண்டியதான் இருக்கட்ட இருக்கட்டும் நீ கொடுத்து வச்ச

கோச்சு கதைகிட்ட இருந்து ஒரு குற்றவாளி தப்பிச்சு போயிட்டான் அவனு மட்டும் போயிடும் நிறைய முடி இருக்குமா நான் காட்டி இந்த உதவியை நாங்க வாழ்க்கையில மறக்கவே மாட்டோம்

முனியாண்டிய கொன்னதும் நான் தமையந்திய கொன்னதும் நான் தான் இன்னொரு குறைய பண்ண வச்சுராவ எனக்கு அதுல இஷ்டம் இல்லை